Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா ecr neelankarai. நீலாங்கரையில் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். நல்லா வந்து இப்போ ecr நிறைய டெவலப்மெண்ட்டு, நிறைய வந்து கமர்ஷியல் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஹோட்டல், ஸ்கெச்சர்ஸு, பக்கத்தில் அப்படியே ஷோரூம் தான் எல்லாமே. இந்த பக்கமும் ஃபுல்லாக ஷோரூமு, எல்லாமே ஃபுல்லாகவே வந்து நிறைய ஷோரூம் வந்துடுச்சு ஃபுல்லாகவே. ஹாஸ்பிட்டல், கார் வாஷ், பக்கத்தில் வந்து மாருதியோட ஷோரூமு. அது இல்லாமல் பூமி பில்டர் வந்துட்டு ஒரு கமர்ஷியல் பில்டிங் புதுசாக போட்டுட்ருக்காங்க அவங்களும். அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபுல்லி கமர்ஷியல் ஆகிடுச்சு. இங்கேருந்து ஒரு 300 மீட்டர் தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். 300 மீட்டரு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இந்த ரோடு மேலே போயிட்டு இது வந்து ஒரு 60 ஃபீட் ரோடு. இதில் போயிட்டு அப்படியே 30 ஃபீட் ரோடில் கட் ஆகிட்டு அது வந்து 24 ஃபீட் ரோடாக மாறும். 300 மீட்டர் தான் இங்கே இருக்குது. 300 மீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். உள்ளே போய் பார்க்கலாம் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு. மெயின் ரோட்லேருந்து 400 மீட்டர் தான் வரும். 400 to 500 metre தான் எக்ஸாக்டாக. ஸ்ட்ரீட் உள்ள தான் வந்து 24 அடி ரோடு. இந்த லேஅவுட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 24 அடி ரோடு. அண்டர் கிரவுண்ட் இபி பண்ணியிருக்காங்க. மெட்ரோ வாட்டர் இருக்குது. மெட்ரோ வாட்டர் லைன் வந்து எடுத்திருக்காங்க. நிறைய இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் ஃபுல்லாக இருக்குது. இங்கே தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். 2476 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இந்த ரோடு போயிட்டு டேரெக்டாக அந்த பில்டிங் கிட்ட போயிட்டு அப்படியே ரைட்டில் திரும்புது. நம்ம பார்க்க வந்துருக்க லேண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேக்கண்ட் லேண்டு, ஃபுல்லி ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி ஃபென்ஸு, பின்னாடி காம்பவுண்ட் இருக்குது. 2476 ஸ்கொயர் ஃபீட்டு. ஃப்ரண்டேஜ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 40 அடி ஃப்ரண்டேஜ். இந்த ரோடு இப்படி வந்துட்டு, இந்த 24 அடி ரோடு இப்படி வந்துட்டு இங்கே வந்து இப்படி திரும்புது, இப்படி திரும்புது. 40 அடி ஃப்ரண்டேஜ், சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா 46, ஒரு பக்கம் 46 பேக்கில். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் 58, ஒரு பக்கம் 56 இருக்குது. பேக்கில் கொஞ்சம் அடிஷ்னல் லேண்டும் இருக்குது அவைலபிள். பின்னாடியும் வந்து ஒரு சீட் வந்து முட்டுதுங்க. பின்பக்கம் ஒரு சீட் வருது. பட் இது லேண்டாக நான் கேட்டுக்கிறேன், அவரோட லேண்டான்றது. பின்னாடி வந்து ஒரு சீட் வந்து முட்டுது. ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ப்ரைம் லொக்கேஷன் இருக்கக்கூடிய property, CMDA approval property, south facing property. எல்லா பக்கமும் காம்பவுண்ட் இருக்குது. அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் ரோடு வந்துடும். ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.65 crore, 2 கோடி 65 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. இங்கே வந்து நீங்கள் அப்பார்ட்மெண்ட் கட்டி ரெண்ட்டுக்கு விடலாம், இண்டிவிஜுவல் ஹவுஸ் வீடு கட்டலாம், எல்லாமே பண்ணலாம். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் ரோடு. ஈசிஆரை பொறுத்த வரைக்கும் பீச் சைடில் பார்த்தீங்கன்னா 3.75 கோடி ரூபா, 3 கோடி ரூபா வந்துருச்சு. மினிமம் 3 கோடி ரூபா. அதுக்கப்புறம் தான் லேண்டு ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸு. பட் இதுக்கு ஆப்போசிட் இருந்தாலும் இந்த ப்ரைஸ் வருது. இது ஸ்லைட்லி வந்து நெகோஷியபிள் பண்ணலாம். தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இந்த மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி சேலுக்குள்ள ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.